அகப்பாய்க்கு வேறு விலையில இருக்கு ஆயிரம்.
ஆ
மற்ற சின்னதுகளை வச்சு நானூறு அஞ்சூறு.
எல்லாம் களிமண்ணால் செய்யப்பட்ட பொருட்கள்.
ஆ
களிமண் சீமெந்தால எண்ணூற்றி ஐம்பது ரூபா, ரெண்டு கிலோ வீதம் ஆயிரத்தி நூறு ரூபா. இப்ப சிப்பம் பண்ணி வச்சிருக்கோம்.
ஒரு கட்டத்தை மூணு ஏழாயிரமா? மூணு ஏழாயிரம் ஆயிரத்தி முந்நூற்றி ஆயிரம் ரூபா போயிடமானது ரெண்டு சொன்ன பாருங்க. சின்னவேல் சின்னவேல் சின்னவேல்
குடிச்சிட்டு பொங்கல் பொரியல்.
உங்க பையன் என்ன சாமான் சாமான் வைக்கிறதுல
இது அரை கிலோ வந்து ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா.
காய்ச்சியும் மற்ற இது சாம் ஆயிரத்தி ஆயிரத்தி எண்ணூற்றி எழுநூற்றி எழுநூற்றி ஐம்பது ரூபா பாருங்க.
தொண்ணூத்தஞ்சு.
ஒரு அவளே அறு அறுநூற்றி இருபது ஆயிரத்தி நூற்றி நூற்றி இருநூற்றி இருநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா நூறுரூவாயம் ரூபா அகப்ப பாருங்க. இந்த பானை என்ன கீழே அந்த இதில் கல் கல் முடுக்கலாம் நாற்பத்தஞ்சு கீழே இருக்கிற பானை பதினெட்டுன்னு
பதினெட்டு வந்து ஆயிரத்தி நூற்றி கீழே இருக்கிற தொள்ளாயிரம்.
அது பானை டிசைன் டிசைன் உறவுகளை பாருங்க. உறவுகளை புக்கப்பானை வைக்க கல்லில் பாருங்க. உறவுகளே ஆனால் என்ன கல்லுகள் மூணு ஏழாயிரமா? மூணு ஏழாயிரமா உறவுகளை பாருங்க. என்னென்ன என்னென்ன கலரில் வரும், என்னென்ன என்னென்ன டிசைனில் வரும் பாருங்க. உறவுகளை இருக்கு மூன்று ஏழாயிரமா பாருங்க. பானைங்கள்ல ரெண்டாயிரத்தி அறுநூற்றி ஐம்பது உறவுகளை பாருங்க. பானைங்களும் ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி அறுநூற்றி ஐம்பதாம் ரூபாய் பாருங்க. பானையும் கல்லும் பாருங்க உறவுகளே. இது ஆயிரத்தி முந்நூற்றி ஆயிரத்தி மூணுஞ்சேதா ரெண்டுஞ்சேதா உறவுகளை பாருங்க. ஆயிரத்தி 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 அறுநூற்றி அறுநூற்றி ஐம்பதாம் பானையும் கல்லும் பாருங்க உறவுகளே. அண்ணா இந்த பானை அண்ணா என்ன பானைகள்
பானை என்ன இதுல அஞ்சூற்றம்பது ரூபாயில இருந்து ஆயிரத்தி அறுநூற்றம்பது ரூபாய் வரைக்கும் பானை இருக்கு.
எந்த பானை? அஞ்சு அஞ்சூற்றி ஐம்பது
இதெல்லாம் அஞ்சூற்றி ஐம்பது ரூபா.
தூக்குங்க. மற்ற
இது ஆயிரத்தி அறுநூறு.
தூக்குங்க தூக்குங்க. ஒரு ஆயிரத்தி அறுநூறா?
மற்ற சின்ன இது
இதெல்லாம் அஞ்சூறுரூவா.
ஓ எத்தனை போயிடவானது?
இது ரெண்டு துண்டு.
ரெண்டு சுண்டு. அப்போ இது
இது மூணு கிலோ.
அது
இது ஒரு கிலோ.
ஒரு கிலோவா முறை ஒரு இது இது ஒரு கிலோ, இது ரெண்டு சுண்டு.
ரெண்டு துண்டு.
இது இந்த பெரியவான மூணு கிலோ முறை வேறு.
இது மூணு கிலோ.
என்ன சந்தை?
திருநெல்வேலி.
சின்னவேலி கால முறாவில் பாருங்க. சின்னவேலி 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 சந்தை சந்தைக்கு சந்தைக்கு மு முன்னால் போட்டிருக்கணும். அன்னையாக்கள் வந்து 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 வேண்டுன்னா வேணுங்க வேணுங்கிறவளை வந்து அண்ணா பாவம் பாருங்க. மலைகள் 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 மலைகளை நினைஞ்சு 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 தானுங்க உறவுகளை வியாபாரம் செய்கிறோம் பாருங்க. உறவுகளை பானைகள் கல்லுகள் எல்லாம் எல்லாமே இருக்கு. மலிவ மலிவான விலையில விலையில முரளை பெட்டி எல்லாம் பாருங்க. உறவுகளை வந்து வேணுங்க உறவுகளை. இங்கே சின்ன வெளி சின்ன ஓ சின்ன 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 வெளி சின்ன இது சின்ன வெளி உறவுகளை சந்தைக்கு முன்னுக்கு வந்து வந்தீங்க வந்து வந்தீங்களா அண்ணன் கடையிலுக்கு வந்து வேணுங்க.
ஒரு கிலோ ஒரு கிலோ வந்து
பானை என்ன விலை? வாங்க பாருங்க உறவுகளே. மேல டிசைன் டிசைன் பானைகள் வேறு. என்ன விலை பானை?
எழுநூறுவா.
எழுநூறா?
ஓ, ஒன்றரை கிலோ வந்து எண்ணூற்றம்பது, ரெண்டு கிலோ ஆயிரம்.
ஆ ஆ எல்லாமே என்ன கரண்டியோட எல்லாம் சேர்த்து கொடுக்க கொடுக்குறதா இல்லை என்ன தனியாக பானை மாத்திரமோ?
பானை தனிய அகப்பாய்க்கு வேறு விலையில இருக்கு.
கரண்டியோட
நூற்றி ஐம்பது ரூபா, இருநூறுவா, முந்நூறுரூவா ஒவ்வொரு விலையில இருக்கு.
ஆ
அகப்பை
அப்படி மோடு வியாபாரம் நாலு வியாபாரம் என்ன இது?
நாலாண்டைக்கு தான்.
பிளக்க பிளக்க என்ன விலை?
விலகலை ரெண்டாயிரத்தி அஞ்சூறுவா ஜோடி.
ஜோடியோ?
இது பெருசு. மற்ற மற்ற இதுக்கு ரெண்டாயிரம்.
ஆ
மற்ற சின்னதுகள் இருக்கு நானூறு, அஞ்சூறு. இந்த இது ஆ இது களிமண்.
வள்ளி தானே? வள்ளியா செம்பு தானே? களிமண்ணா? களிமண்ணா?
களிமண்ணால அது இது கோல்டு அடிக்கிறது போய்
ஆ ஆமாண்ணே.
பாப்பு மாதிரியே இருக்கு.
ஐயா, அவ்வளவெல்லாம் களிமண்ணால் செய்யப்பட்ட பொருட்கள்.
ஆ ஆ
அலுமினியம் ஒன்றும் இல்லை, அலுமினியம் ஒன்றும் இல்லை, எல்லாம் களிமண்ணால செய்யப்பட்ட பொருட்கள். அவ்வளவு நீட்டாக செய்துக்கிறதாங்க. எல்லாருமே நினைப்பீங்க களிமண்ணால செய்யப்பட்டது. அ- அனைத்து பொருட்களும் களிமண்ணால் செய்யப்பட்ட பொருட்கள்.
ஆ
ஆ. ஆ. அனைத்து பொருட்களும் களிமண்ணால் செய்யப்பட்ட பொருட்கள். அனைத்து பொருட்களும் களிமண்ணால் செய்யப்பட்ட பொருள். ஓ, இதெல்லாம் இதெல்லாம் அலுமினியம் பித்தளை கித்தளை ஒன்றும் இல்லை.
பித்தளை பித்தளை செய்த
ஐயா ஏ எல்லாம் பித்த பித்தளை இல்லையா, எல்லாம் அனைத்து பொருட்களும் களிமண்ணால் செய்யப்பட்ட பொருள். என்ன
உறவுகளை பாருங்க உறவுகளை, டிசைன்
அதான் முழுக்க எல்லாம் களி எல்லாம் களிமண். நீங்கள் அலுமினியம் அலுமினியம் நினைக்க வேண்டாம்.
டிசைனுகளை டிசைனுகளை பாருங்க. ஒரு உள்ளுக்குள்ள களிமண்ணில் செய்ததான் உறவுகளை பாருங்க டிசைனுகளை.
அவ்வளோ டிசைனா இருக்கிற வேற. ஆ எல்லாம் களிமண்ணால் செய்யப்பட்ட பொருள்.
அந்த வேலை
சட்டியல், பானையல், சந்தன கட்டியல் எல்லாம் களிமண்ணால் செய்யப்பட்டது.
சாம்பிராணி பூச்சி கொளுத்துல மற்ற விளக்குகள் எல்லாமே எல்லாமே உறவுகளை களிமண் செய்தா பாருங்க. இதானே எந்த சாமான் இது?
இது சந்தனம், சந்தனம் வைக்கிறது
அந்த பாருங்க எப்படி எப்படி களிமண்
விளக்கு. இதெல்லாம் இதையா
இது பிளாக்கோ
இது வந்து
விபூதி, இது விபூதி
சாம்பிராணி கொடுக்கிறது. இது வந்து கற்பூரம் காட்டுறது.
எல்லாம்
இது சாம்பிராணி தட்டு, சாம்பிராணி சும்மா போடுறது. இது வந்து போக்கு தண்ணி வச்சு குடிக்கலாம்.
தண்ணி வச்சு குடிக்கிறது. தண்ணி போட்டு தண்ணி போது மூடி எடுத்து தண்ணி போட்டு எல்லாம் களிமண்ணால் செய்யப்பட்ட பொருள்.
ஐயாவிடம்
ஆ ஐயா ஓகே.
பாருங்க.
அனைத்து பொருட்களும் களிமண்.
ஆ
அனைத்து பொருட்களும் களிமண்.
புரியுது.
சீமெந்து
அடுப்பு அடுப்பு என்ன விலை ஐயா?
அடுப்பு. இது அடுப்பு ஆயிரம் ரூபா மூன்று ஒரு தோடி ஆயிரம் ரூபா.
மூன்று மூன்று கல் ஆயிரம் ரூபாய்.
ஆ ஒரு தோடி ஆயிரம் ரூபா.
பாருங்க டிசைனை பாருங்க
டிசைனை பாருங்க அடுப்பு. இதே ம இதால செய்யப்படாது, சீமெந்தால.
பாருங்க சீமந்தம் செய்யப்பட பாருங்க டிசைனுகளை பாருங்க.
நீ உங்க திருநெல்வேலி திருநெல்வேலி மார்க்கெட்.
என்ன திருநெல்வேலி திருநெல்வேலி சந்தைக்கு ஓ சந்தைக்கு சந்தைக்கு கொண்டு கொண்டு
ஐயா கைக்கு பார்க்க பார்க்கணும்.
பர்னிச்சர் சகல சாமான்கள் கூடவோட என்னென்ன என்னென்ன சாமான்கள் வேணுமோட அந்த சாமான்கள் இந்த திருநெல்வேலி
சரி மார்க்கெட்ல இருக்கு, தயார் தயார் பண்ணி
பயருக்கு பார்த்தீங்கன்னா மலிவாக மட்டும் சொல்லுவீங்க.
சீமெந்து. ஓகே எல்லாம் பெரிய ஓடும் இதுல.
சரி அண்ணா வணக்கம். அண்ணா என்ன பேர் அண்ணன் பேர்?
வணக்கம், என் பேர் திவ்யராஜ்.
ஆ இதே ராஜா அண்ணா.
திவ்யராஜ். ஓ,
இதுக்குள்ள இருக்கிற இருக்க சாமான் என்ன சாமான் அண்ணா?
இது ஸ்டார் ஃபுட்டிட பொங்கல் பொரியல்.
உங்க பையன் என்ன சாமான் சாமான் இருக்குதுல?
இது அரை கிலோ வந்து ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா.
அவங்க என்னென்ன சாமான் இருக்குதுல? அரிசி
அரிசி, இது கஜு, கச்சான், மற்றது நிறைய எல்லாமே இருக்கு.
மொத்தம் மொத்தம் அண்ணா எத்தனை ஐட்டம் இருக்குது இதுல?
இதுக்கு பத்து ஐட்டம் இருக்கு.
பத்து ஐட்டமா? பத்து ஐட்டம் பாருங்க. ஒரு இருக்கிற கஜுவில் இருந்து புலம்ஸு, கஜு, மற்ற இது சாம்பிராணிகள், மற்ற பன்னீர்கள், நெய்கள், ஊதுபத்திகள் எல்லாம், பானைக்கு கட்ட பட்டுகள் எல்லாமே இருக்கிறோம். என்ன விலையில?
இது ஆயிரத்தி மு ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு.
ஆயிரத்தி முன்னூற்றி தொண்ணூற்றி அஞ்சா?
ஓ,
ஆயிரத்தி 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 முன்னூற்றி தொண்ணூற்றி அஞ்சா ஒரு பாருங்க வேணுங்க.
அரை கிலோ பேக்கெட்.
அரை கிலோ பேக்கெட், ஒரு கிலோ பேக்கெட்.
ஒரு கிலோ பேக்கெட் வந்து
இது ஒரு அரை கிலோ பேக்கெட் தான். ஒரு கிலோ பேக்கெட்.
ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தஞ்சு.
தூக்கு தூங்க. இது ஒரு ஒரு கிலோ பேக்கெட். இது என்ன விலை? என்ன?
ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தஞ்சு.
ஆயிரத்தி ஆயிரத்தி எண்ணூற்றி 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 தொண்ணூற்றி அஞ்சு ரூபா இது. இதை விட பாருங்க, ஒரு சகல சகல சாமான் பொருட்கள், பேரிச்சம்பழத்திலிருந்து கச்சான், கற்கண்டுகள் எல்லாம் சகல விதமான ஐட்டம் ஐட்டங்கள் முழுக்களும் இருக்கு. ஆயிரம் ஆயிரத்தி எண்ணூற்றி
ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தஞ்சு.
ஆயிரத்தி ஆயிரத்தி எண்ணூற்றி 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 தொண்ணூற்றி அஞ்சு ரூபா. வேற ரூபா. பானையில பானையில என்ன போகுது?
எழுநூற்றி ஐம்பது ரூபாய் இந்த பானை.
எது இந்த பானை என்ன விலை?
எழுநூற்றி ஐம்பது.
அகப்பேர் சேர்த்தா?
அகப்ப தனியே, இது பானை மட்டும் எழுநூற்றி.
அகப்ப தனியாவா? அகப்ப தனியா ஒரு வேற பானை மாத்த ஒன்று எழுபது எழுபது எழுபத்தி ஐம்பது ரூபா பாருங்க ஒரு இந்த பானை தொள்ளாயிரம் ரூபாய்.
இந்த பானை தொள்ளாயிரம்.
இந்த பானை அக அகப்ப இல்லாம ஒரு தொள்ளாயிரம் ரூபாய் இந்த பானை ஒரு.
இது அறுநூற்றி இருபத்தஞ்சு.
இது அறு அறுநூத்தி இருபத்தஞ்சு வெள்ளி பானை பாருங்க ஒரு அகப்பை இல்லாமல்.
இது ஆயிரத்தி நூற்றி தொண்ணூத்தஞ்சு.
இது ஆயிரத்தி ஆயிரத்தி நூற்றி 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 தொண்ணூற்றி அஞ்சு ரூபாய் இது.
ஆயிரத்தி
உங்க அண்ணா எத்தனை கிலோ இருக்குல்ல?
இதுக்கு மூணு கிலோ வரும்.
மூணு கிலோ பானை ஆயிரத்தி ஆயிரத்தி இருநூற்றி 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 தொண்ணூத்தஞ்சு ரூபாய் வேற இந்த பானை. அண்ணா இந்த பானை இந்த பானை எத்தனை கிலோ?
இது ரெண்டு கிலோ.
ரெண்டு கிலோ பானை ஆயிரத்தி ஆயிரத்தி நூற்றி நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபாய். இது இந்த பானை எத்தனை கிலோ?
இது அரை கிலோ.
அரை கிலோ பானை அறுநூற்றி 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 இருபத்தஞ்சு. இதோட சேர்த்தா
இந்த பானை மட்டும்
இவ்வளோ வைக்க சேர்த்தோ என்ன மாதிரி
பானை மட்டும் அறுநூற்றி இருபது.
பானை மாத்திரமா? பாருங்க அதோட அதோட பாருங்க அதோட கீழே வேற அரிசி அரிசியிலும் இருக்கு, கச்சான், பிளவுன்ஸ், ஏலக்காய், கற்கண்டு, பருப்புகள் எல்லாமே எல்லாமே இருக்கு. இருக்கிறவட பாருங்க அண்ணன் இடம். அண்ணன் கடைக்கு வந்தீங்கன்னா மல்வா எல்லா சாமான், சர்க்கரைகள் எல்லாமே இருக்கு பாருங்க.
பண்ணி செல்வீங்க உறவுகளே. அது அகப்பை இருக்கு, திருகணி இருக்கு பாருங்க பாருங்க உறவுகளே திருகணி. ஆனா ஆனா திருகணி விட
இது அகப்பை வந்து நூறு ரூபா.
நூறுரூவாயம் உறவுல அகப்பை பாருங்க. எல்லா வித விதமான அகப்பை ஃபுல்லாக நூறுரூவாயம் பாருங்க உறவுகளே. திருகணி திருகணி நெய்யல், சாம்பிராணி பெட்டிகள், பட்டுகள், தீப்பெட்டிகள், இப்படி விபூதிகள், சந்தனங்கள், மற்ற இதுகள், கற்பூரங்கள் எல்லாமே அந்த தேங்காயல் எல்லாமே இருக்கிற அதில் கல்லுகளும் மிக்க இருக்கு பாருங்க.
பானை ஆயிரம்.
நூறுரூவாய் மூணு கிலோ ஆயிரம் ஆயிரம் ரூபாய் பாருங்க. ஒரு மூன்று கல் மூணு கிலோ ஆயிரம். என்னென்ன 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 டிசைனில் வேணுமோட அந்த அந்த டிசைனில் கல் கல்லும் எடுக்கலாம். ஆயிரம் ரூபான்னு போட்டிருக்கலாம் பாருங்க. மூன்று கல் ஆயிரம் ரூபாய் பாருங்க போட்டுக்கலாம் முறவுல. அந்த பானை
பானை வந்து இருபது
இருபத்தொன்றுன்னு கீழே இருக்கிற பானை பாருங்க. ஒரு பெரிய பானை
இருபத்தொன்று ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தஞ்சு.
ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தஞ்சு ஆயிரத்தி ஆயிரத்தி எழுநூற்றி எழுநூற்றி நாற்பத்தஞ்சு கீழே இருக்கிற பானை. பதினெட்டுன்னு
பதினெட்டு வந்து ஆயிரத்தி நூற்றி தொண்ணூத்தஞ்சு.
ஆயிரத்தி நூற்றி நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு பதினெட்டு நம்பர் பானை. பத்தொன்பது பதினாலு
பதினாலு தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு.
தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு பத்தாவது பதினாலாம் நம்பர். பத்தாவது
பத்தாவது அறுநூற்றி நாற்பத்தஞ்சு.
அறுநூற்றி நாற்பத்தி ஆறு அஞ்சா பாருங்க. எட்டு
எட்டு வந்து அறுநூற்றி இருபத்தஞ்சு.
அறுநூற்றி இருபத்தஞ்சா இருபத்தஞ்சா பாருங்க. ஒரு பானை பானை சைஸ் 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 மீரக்குறவளே. மற்ற மண் மண்பானையில இருக்கு பாருங்க. ஒரு சைஸ் சைஸை இந்த கீழே இருக்க பானை என்ன இல்லை
எழுநூற்றி ஐம்பது.
கீழே இருக்கிறா
கீழே இருக்கிற தொள்ளாயிரம், மற்றது எழுநூற்றி
மேலே இருக்கிறா
எழுநூற்றி ஐம்பது.
மேலே இருக்கிறா
ஓ
இங்கே உறவுகளை வந்தீங்கன்னா கடலை கடலை தாடி இருக்கிற பாருங்க. பானையல், சட்டியல், முட்டியல் எல்லாமே எல்லாமே இருக்கு. அண்ணன் கடையில வந்தீங்கன்னா போய் உறவுகளை பாருங்க. பானையில பானையில ஒவ்வொரு பானையுமே டிசைன் டிசைனையும் பாருங்க உறவுகளே. நல்ல வடிவாக இருக்கு உறவுகளை பாருங்க உறவுகளே. சட்டப்படியான பானையில இருக்கு பாருங்க. வந்தோம் திருநெல்வேலிக்கு வேலைக்கு சந்தி சந்தி வந்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாவது பெற்று செல்வீங்க. அன்னையிடம் மலிவான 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 பொருட்களை உறவோட பெற்று செல்வீங்க. சிக்னல் சந்தில இருந்து இருந்து அஞ்சோ ஆறாவது ஏழாவது ஏழாவது கடை கடைக்கு கடைக்கு வந்தீங்க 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 ரெண்டாவது பொருளை பெற்று செல்வீங்க. அந்நேரம் பொருட்களை பாருங்க உறவுகளே. பொருட்களை பாருங்க. பானைகள், சட்டிகள், அகப்பியல் அகப்பியல் அரிசி, சீனி, பருப்பு எல்லாம் சகல சகல விதமான சாமான்கள் இப்போ பொருட்கள் முழுக்கிழமை இருக்கு.
சரி சரி தான்.
அன்னையில வந்தீங்கன்னா மலிவான விலையில பெற்று செல்வீங்க ஒரு அவளே. தைப்பொங்கலை மு முன்னோட்டு நூற்றுக்கு நூ- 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 நூற்றுக்கு ஒரு அவளை பத்து விதமான விதங்களோட கொடுக்குற பாருங்க ஒரு அவளை. உள்ள அங்கே ஃபுட் சிட்டியும் இருக்கு பாருங்க ஒரு அவளை. பெரிய பா பானைகளும் இருக்கு பாருங்க. அண்டாக்கள், பெரிய பெரிய அண்டாக்களும் இருக்கு பாருங்க. மேல இருபத்தி நாலு முப்பத்தி நாலு சைஸ் பாருங்க. இந்தியாவிலும் இருக்கு ஒரு பாருங்க. இந்த பானை என்ன விலை? கீழே இருபத்தி ஓராம் நம்பர் பானை என்ன விலை?
இது ஆயிரம் ரூபா.
கீழே இருக்குதா?
இது இந்த மண்பானை.
மண்பானை ஆயிரம் பாருங்க. கீழே இருக்கிற பானை ஆயிரம். மேலே இருக்கிறது அந்த வழிகள் வழிகள் என்ன விலை? ஆ, என்ன விலை? சகல வடியில இருக்கா? சகல வடியில இருக்கா?
ஓ,
என்ன விலை? முந்நூறுவா.
முந்நூறுரூவா, முந்நூற்றம்பது, நூற்றி எழுபத்தஞ்சு, ஆயிரம் ரூபா.
ஆ ஆ சக்கரவாடம் என்ன விலை?
அது வந்து இருநூத்தி எழுபத்தஞ்சு.
இப்படி பாக்கெட் வர அப்ப எத்தனை இருக்கு கொண்டு?
ஐம்பது ஐம்பது.
ஐம்பதா? ஆ. பாருங்க, அடுத்த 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 புட்டு பானையை பாருங்க. புட்டு பானை புக்க பானையை பாருங்க.
ஒரு கிலோ அவியல் எண்ணூற்றி ஐம்பது ரூபா, ரெண்டு கிலோ அவியல் ஆயிரத்தி நூறுரூவா.
ஆயிரத்தி நூறு ரூபாய்.
ஆயிரத்தி நூறுரூவா. எல்லாம் அகப்பியல் நூற்றி ஐம்பது ரூபா, ஐம்பது ரூபா ஒரு அகப்பை.
அகவே நூற்றி
பெருசு இருநூற்றி ஐம்பது ரூபா. இல்லை என்னதான் போட்டிகள் அதெல்லாம் சிரட்டையால எல்லாம் அடிக்கப்பட்டது. சிரட்டை அடியலால அடிக்கப்பட்டுள்ளது. திப்ப திப்பமா இருக்கு பாருங்க. முப்பது ரூபாய்க்கு ஏதாவது வரீங்க, நேரம் வரீங்களா? வீட்டை தான் அக்கா தெரியும்.
நீங்கள் ஒரு மாவில மாயில
இதெல்லாம் என்ன என்ன வடிவா எல்லாம் பாருங்க. சிப்பம் சிப்பம் பண்ணி வச்சிருக்கு.
உறவுல கட்ட தேவையில்லை. ஒரு புறவுல கட்டின வடியே இருக்கு இருக்கு பானைக்கு பாருங்க.
ஒன்றும் கட்ட தேவையில்லை நீங்கள்.
ஆமா, சந்தனம் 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 பூச தேவை, விபூதி பூச தேவை, பொட்டுகள் ஒன்றும் வைக்க தேவையில்லை.
எல்லாம் சிப்ப சிப்பமா இருக்கு. மைக்க பாத்தீங்களா? மைக்கில் கதைங்க தான் தேடினா வேட்டா.
கூட என்ன கொடுங்க.
ஆ என்ன கதைங்க சொல்லுங்க. என்ன என்ன
அண்ணன் பேர்
பேர் என்ன பேர்? ஐயாத்துரை. பேர் ஐயாத்துரை.
ஐயா துறையா? என்ன உங்களுடைய உங்களுடைய மணியோட வேற யாரும் உங்களுடைய எங்கே கல்லியங்காடு.
எங்க எந்த ஒன்று நான் தான் உற்பத்தி செய்கிற கல்யாணம்.
அப்படி.